அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது இதிகாச புராண கதை ஒன்று, கடவுள் நாமம் காப்பாற்றும் என்ற தலைப்பில் நான் எழுதிய நூலிலிருந்து, சுந்தரமாய் உதித்த சொல்லின் செல்வன். ராம் ராம் என்றொரு ஒலி எங்கும் ஒலிக்கிறது. நித்திய பிரம்மச்சாரி ஒருவன் சிரஞ்சீவியாய் இதை சொல்லியபடி தன் நெஞ்சில் ராமரை நிலை நிறுத்திவிட்டான். அவன் இதயமே அவர் உறையும் கோயில் என்றானது. யார் இந்த சிரஞ்சீவி? இவன் சொல்லும் ராம் எல்லோரும் எல்லோரும் எழுதும் ராமஜெயமானது எப்படி? சொல்லின் செல்வன் என்று ராமராலேயே அழைக்கப்பட்டவர் யார் தெரியுமா? அதை தெரிந்து கொள்ள நாம் ரிஷ்யமுக பர்வதத்துக்கு போக வேண்டும். அது எங்கே இருக்கிறதா? ராமாயணத்தின் சுந்தரகாண்டத்தில் இருக்கிறது. வாருங்கள், நாம் ஒரு சொல்லின் செல்வன் சுந்தரமாய் உதித்த சுந்தரகாண்டத்துக்குள் நுழை நுழைவோம். ஆம், யார் இந்த சொல்லின் செல்வன்? அவர் ஏன் சுந்தரகாண்டத்தில் உதித்தார்? இவர் சுந்தரகாண்டத்தில் உதிக்க காரணமானவர்கள் யார்? ரிஷ்யமுக பர்வதத்தின் ஆரண்யம் அழகு மிக்கதுதான். செடி கொடிகளும் அவற்றில் தேன் கனிகளும் நிரம்பி கிடக்கின்றன. வண்டினங்கள் முரல்கின்றன. பறவைகள் பாடித் திரிகின்றன. ஆனால் துயரம் தோய்ந்த முகத்தோடு அங்கே இரு மானுடர்கள் முதுகில் அம்பரா துணியும் அவை நிறைய அம்புமாக கைகளில் வில்லேந்தி வருகிறார்களே. வேட்டையாட வந்தார்களோ? அப்படியும் தெரியவில்லை. அவர்களுக்கு அங்கே என்ன வேலை? தொலைந்து எதையோ தேடுவது போல வருகிறார்களே. எதை தொலைத்தார்களோ, எங்கே தொலைத்தார்களோ தெரியவில்லை. ஆனால் கம்பீரமான வீரர்கள். என்னதான் துயரம் தோய்ந்திருந்தாலும் முகத்தில் அரசகலை பொழி பொலிகிறதே. ஒரு பாறையின் ஓரத்தில் ஒளிந்திருந்து பார்க்கிறான் அஞ்சனை மைந்தன். யார் இவர்கள்? சுக்ரீவன் சந்தேகப்பட்டது போல வாலி அனுப்பிய வீரர்களா? இவர்களை பார்த்தால் மனதில் ஏதோ இனம் புரியாத பாசமும் பக்தியும் பெருகுகிறதே. என்ன செய்யலாம்? கேசரி மைந்தன் தாடையை தடவுகிறான். பிறந்தவுடன் சூரியனை செந்நிறப்பழம் என்று பிடிக்க தாவியதால் அவர் கதாயுதம் கொண்டு தாடையில் அடித்ததில் உருவான பெரிய தாடை இடைஞ்சலாயிருக்கிறதே. அதற்கு பிரதியாக அவர் வழங்கிய மணிமா, ஹனிமா, லஹிமா, கரிமா போன்ற அட்டமா சித்திகளில் ஒன்றை பயன்படுத்தி HANUMAN ஒரு அந்தண இளைஞனாக உருவெடுக்கிறான். திடீரென எதிர்வந்து நிற்கும் அந்த இளைஞனை பார்த்ததும் இருவரும் திகைக்கிறார்கள். யார் நீங்கள் இருவரும்? இந்த வனாந்திரத்தில் என்ன செய்கிறீர்கள்? பார்த்தால் அரசிளங்குமரர்கள் போல் தெரிகிறது. நாங்கள் அயோத்தி தேசத்து தசரத ராஜாவின் புதல்வர்கள். எனது பெயர் ராமன். இவர் எனது சகோதரர் இலக்குவன். இதை கேட்டதும் மாருதியின் உள்ளம் துள்ளியது. இவர்கள்தானா அவர்கள்? தன் உள்ளம் கவர் ராமன் இவர்தானா? இவரை பார்க்கத்தான் தான் இத்தனை காலம் காத்து கிடந்தோமா? உடனே தனது சுய உருவக்கு உருவத்துக்கு திரும்பிய HANUMAN அவர்களை வரவேற்கிறார்.
ஆஹா, வாருங்கள் வாருங்கள், நான் வாயுபுத்திரன் HANUMAN. பரவச முகத்தோடு இருவரையும் மாறி மாறி பார்க்கிறார் அந்த பஜ்ரங் பலி. உடனே ராமபிரானின் பாதங்களை தொட்டு வணங்குகிறார் கேசரி நந்தன். முதல் சரணாகதியே முழுமையான சரணாகதி. ஒரு கணம் அயர்ந்த ராமர் உடனே அவரை தொட்டு எழுப்பி தழுவிக்கொள்கிறார். இரு மனங்களின் சங்கமம் அங்கே நிகழ்ந்து விடுகிறது. ராமருக்காக தனது உடல் பொருள் ஆவியை கொடுக்க அங்கே இருந்தே சித்தமாகி விடுகிறார். அப்பொழுதே கூடுவிட்டு கூடு பாய்ந்தது போல் ராமநாமம் அவர் நெஞ்சில் தங்கி விடுகிறது. அங்கேயே சுந்தரமாய் உதித்தெழுகிறார் சொல்லின் செல்வன். தாங்கள் இங்கே வர காரணம் என்ன என நான் அறியலாமா? தந்தையின் கட்டளைப்படி ஏழிரண்டு ஆண்டு வாழ காடு வந்தடைந்தோம். நாங்கள் வேட்டையாட சென்றிருந்த பொழுது எனது மனைவி சீதை எங்கள் பர்ணசாலையோடு காணாமல் போய்விட்டாள். அவளை தேடியே அலைந்து திரிகிறோம். எங்கள் மன்னர் சுக்ரீவனிடம் செல்லலாம் வாருங்கள் என அழைத்துச் செல்கிறார் HANUMAN. அதன் பின் சுக்ரீவனுக்காக வாலியை ராமர் வதம் செய்து அவனை அரசாட்சியில் அமர வைக்கிறார். அதன் பிரதியாக ஆஞ்சநேயர் உதவியுடன் அவர்கள் சீதையை கண்டுபிடிக்கிறார்கள். ஜடாயு என்ற பறவை அரசன் சீதையை கவர்ந்து சென்றவனை பற்றி சொன்ன குறிப்புகளோடு அவன் ராவணன் தான் என்றும் அவன் இலங்காதிபதி என்றும் கண்டுபிடித்து சீதையை காண கடல் கடந்து அசோகவனத்துக்கு சொல்லு செல்கிறார் HANUMAN. அங்கே துயரே உருவாய் அமர்ந்திருக்கிறாள் அன்னை. பார்த்ததும் துணுக்குறுகிறது அனுமனுக்கு. மரத்தின் மேல் அமர்ந்து ராம் ராம் என்று ராமநாமத்தை உச்சரிக்க தொடங்குகிறார். பல மாதங்களாகியும் ராமனை காணாமல் வருந்திய சீதை தன் உயிரை மாய்த்து கொள்ள முனைகிறாள். அப்பொழுது அவள் காதுகளில் ஒலிக்கிறது ஒரே சீரான ராம் ராம் என்ற ஒரு ஒலி. அக்கம் பக்கம் பார்க்கிறாள். அண்ணாந்து மரத்தை பார்க்கிறார். ஓங்கி வளர்ந்திருக்கும் மரங்களின் இடையிலிருந்து HANUMAN குதிக்கிறார். அன்னையிடம் அனைத்தையும் இயம்புகிறார். ராமன் அளித்த கணையாழியை காட்டுகிறார். உயிர் நீங்க இருந்த அன்னை அதை கண்டதும் உயிர் பெற்று எழுகிறார். உயிர் நீக்க இருந்த அன்னை தன்னை உயிர்ப்பித்த அந்த வானர் இளைஞன் சிரஞ்சீவியாக இருக்க வரம் அருள்கிறாள். ராவணன் அவையில் சீதையை விட்டுவிடும்படி எச்சரித்தும் கேளாத அவன் அனுமனின் வாலில் தீ வைக்கும்படி கூற அசோகவனத்தை தீக்கிரையாக்கி உடன் ரிஷ்யமுக பர்வதம் திரும்புகிறான் HANUMAN. சீதையை காண ஏங்கி ஆவலுடன் காத்திருக்கும் ராமனை காண்கிறான் அந்த சொல்லின் செல்வன். காத்திருக்கும் ராமரை தவிக்க விடாமல் சீதையை கண்டதை ராமனிடம் இரண்டே வார்த்தைகளில் தெரிவித்து விடுகிறான் HANUMAN. கண்டேன் சீதையை. இவ்வளவுதான் விஷயம்.
அதை கேட்டதும் புத்துயிர் பெறுகிறார் ராமர். வானர சேனைகள் கொண்டு கடலுக்குள் பாலம் அமைத்து ராவணனை ராமன் வெற்றி கொள்ள துணை நின்றதும், அதன் பின்னும் ராமரை தன் நெஞ்சில் சுமந்து தன் உண்மையான பக்தியை யுகந்தோறும் நிரூபித்து அவரின் சிறிய திருவடியாக திகழ்ந்து வருகிறார் HANUMAN. ராம ராவண யுத்தத்தில் ராமர் வெற்றி பெற்றதும் அதை சீதையிடம் தெரிவித்தவரும் அனுமனே. தன் நாயகனை எண்ணி தவமேற்றி காத்திருக்கும் தேவியின் செவிகள் போரின் முடிவென்ன என்றெண்ணி கலங்கிக் கொண்டிருக்கின்றன. நல்ல செய்தி கிட்டாதா, தம் நாயகனை காண்போமா என்ற ஆவலில் அவள் காத்திருக்கும் பொழுது அசோகவனத்தில் புகுகிறார் HANUMAN. சீதையை கேட்க துவங்கும் முன்னே சொல்கிறார், ராமஜெயம். அகமகிழ்கிறாள் அன்னை. இத்துடன் தெரிந்துவிடுகிறது நல்லவை ஜெயிப்பதும் கெட்டவை அழிப்பதும் திண்ணம் என்பது. எனவே அவர் கூறிய இந்த ராம மந்திரம் மக்களால் ஜெபிக்கப்படவும் நூற்றுக்கணக்காக, ஆயிரக்கணக்காக, லட்சக்கணக்காக, கோடிக்கணக்காக ராமபக்தர்களால் எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏனெனில் அது சொல்லின் செல்வனின் வாயிலிருந்து உதிர்த்த சக்தி வாய்ந்த மந்திரம் அல்லவா? ஸ்ரீ ராமஜெயம். நன்றி.